இப்ப ilayaraja ஏதோ நல்ல மூட்ல இருந்திருக்காரு, அதான் புளிச்சட்டை மாறன் கூட சொல்லியிருக்காரு, ஏதோ நல்ல மூட்ல இருந்திருக்காரு, பொழைச்சு போங்கடா டுபாக்கூர் பசங்களா அப்படிங்கிற மாதிரி. இவங்க எல்லாம் டுபாக்கூர் தான். ஒரு இயக்குனருக்கான மரியாதையே இவங்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது. இவங்கெல்லாம் உண்மையான இசையமைப்பாளரோ ஒரு இயக்குனரோ கிடையாது. நீ புதுசா ஒண்ணு உருவாகணும். இசை ராகம் படைப்பதாலே நானும் இறைவனே அப்படிங்கிற ஒரு வரி வரும்போது எல்லாரும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டான். என்னடா கடவுள்னு சொல்றாருன்னு சொல்ல, நானும் ஒரு புதிய இசையை உருவாக்குறேன், ஒரு குழந்தையை பிரசவிக்கிறேன், ஒரு உயிரை உருவாக்குறேன். இசையை வந்து அப்படி பாக்குறாங்க. அப்படியெல்லாம் இசையை ரசிச்சு இசையை போட்ட ilayaraja பாடல்களை சம்பந்தமே இல்லாம சரக்கு பாட்டில வச்சுக்கிட்டு தம் அடிச்சுக்கிட்டு தண்ணி அடிச்சுக்கிட்டு இன்னைக்கு உள்ள கேவலமான கதை ட்ரெண்டுக்கு ஏத்தாப்புல கதையும் இல்லாம ஒண்ணும் இல்லாம அப்பப்ப ilayaraja பாட்டை போட்டா அந்த ilayaraja பாட்டை எடுத்துட்டா அந்த படமே கிடையாது. அப்ப நீங்க ilayarajaவை சந்தித்து முறைப்படி அனுமதி வாங்கியிருக்கணும். சட்டப்படி எப்படியோ சாங்க, தார்மீகப்படி வந்து ilayaraja இல்லைன்னா அந்த படம் குப்பை. இப்பயுமே குப்பையா இருந்தாலும் ilayaraja இல்லைன்னா அந்த படத்தோட நிலைமை யோசித்து பாருங்க.